ராபர்ட் வதேரா நில மோசடி குறித்து சிறப்பு விசாரணை குழு அமைக்க வலியுறுத்தி நாடாளுமன்றத்தில் பாஜகவினர் கடும் அமளியில் ஈடுபட்டனர். மழைக்கால கூட்டத்தொடர் துவங்கியதிலிருந்து இதுவரை எந்த அலுவல்களையும் சுமூகமாக நடத்த விடாமல் எதிர்க்கட்சியினர் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்று காலை கூட்டம் தொடங்கியதும் சோனியா காந்தியின் மருமகன் ராபர்ட் வதேரா மீதான நில மோசடி விவகாரத்தை பாஜகவினர் கையில் எடுத்தனர். இதுகுறித்து யஷ்வந்த் சின்ஹா பேசுகையில், ஹரியானாவில் மட்டுமின்றி காங்கிரஸ் ஆளும் மாநிலங்களில் எல்லாம் வதேரா தனது கைவரிசை காட்டியுள்ளதாகவும் இதற்கான வர்த்தக ஆலோசனையை மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் வழங்கியதாகவும் குற்றச்சாட்டு எழுப்பினார். எனவே உச்சநீதிமன்ற மேற்பார்வையில் சிறப்பு விசாரணை குழு அமைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இவரது கருத்திற்கு பாஜக எம்பிக்கள் ஆதரவு தெரிவித்தனர். இதற்கு காங்கிரஸ் எம்பிக்கள் பதிலளித்து பேசும்போது அவையில் அமளி நிலவியது. பாஜகவினர் அராஜகத்தில் ஈடுபடுவதாக குற்றம் சாட்டிய மாநிலங்களவை தலைவர் அன்சாரி அவையை ஒத்திவைத்தார். அவை தொடங்கியதும் பாஜகவினர் கடும் அமளியில் ஈடுபட்டதால் மீண்டும் சபை ஒத்திவைக்கப்பட்டது.